ஆறங்கத்தோரை கொண்ட குடும்பம் தான் நாங்கள் இதில் இருக்கிறோம். இப்போ தொழில்களும் இல்லை. இப்போ இந்த காத்தடியோட ஓனரும் பாறை இல்லை, அதோட நாங்களும் இப்போ தொழில்களும் இல்லாமல் தான் இப்பயும் இருக்கிறோம். மற்ற இந்த ரோட்டால் இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறோம் 20 பிள்ளைகளுக்கு மேலே படிக்கிற பிள்ளைகள் இருக்குது. இப்போ நாங்கள் கேட்க போகிறோன்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த காத்தா இந்த வெள்ளத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு ஏதோ பண்டாடைக்கு சாப்பாட்டுக்கு இப்போ சரியான கஷ்டம்.
அவசரம் வெள்ள நிலைமையின் போது.
அதுக்குரிய உதவிகளை எந்த நிறுவனமோ இல்லாது அரசாங்க மட்டத்திலேயோ நாங்கள் அதை எதிர்பார்த்து தான் நிற்கிறோம் உண்மையாக. வேண்டாம் தொழில் இல்லாமல் இப்போ எப்படியும் 4ஆம் தேதி 3ஆம் தேதி பிற்பாடு தான் தொழிலுக்கு போகிறோம்னாலும் நாங்கள் போகலாம். இப்போ ஏற்கனவே அவ தொழிலுக்கு இப்போ போகாமலே இப்போ 4 நாள் ஆயிட்டு, இந்த என்ன 5 நாள் ஆயிட்டு. இந்த இருக்கு வாய்க்கால் வெட்டி இப்படி நீட்டுக்கு வாய்க்கால் வெட்டி அந்த அவடத்தடியால் போகும். அது கடற்கரை கடற்கரை ஒரு 300 மீட்டர்லான் இருக்கு. அப்போ இதுக்குள்ளே வர தண்ணி இதுக்குள்ளாலாம் வரும். அப்போ அந்த அவடத்தடியால் அது ஒரு குளம், அதால் அப்படியே வெட்டி அதில் ஒரு போக்கு வச்சு விட்டா அப்படி பஸ்காரனும் பள்ளிக்கூட நேரத்தில் வருவார்.
உள்ளுக்கு வருதா பஸ்?
பஸ் அங்கே இந்த நவீன நேர கடை அந்த சந்தி அவ்விடத்தெல்லாம் வரும்.
ஆ
அவ்வளோ தூரம் இந்த பிள்ளைகள் நடந்து தான் போவான். இதுக்குள்ளே கிட்டத்தட்ட 20 பிள்ளைகளுக்கிட்ட இருக்குது படிக்கிற பிள்ளைகள்.
அண்ணா
அப்போ அவ்வளோ பிள்ளைகளும் நடந்து தான் அங்கே அவ்வளோ தூரம் போய் தான் பஸ்ஸில் ஏறி போவோம். போக்கு வச்சுட்டு அதில் ஒரு போக்கும் அவ்விடத்துல ஒரு போக்கும் வைக்க இந்த தண்ணி இந்த இடத்துல நீங்கள் இன்னும் ஒரு முறை வரும்போது இப்படி ஒரு நிலைமையை காண மாட்டீங்க. அவ்வளோ நீட்டாக இருக்கு.
அன்பான தாயக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போது எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பிரதேசத்தில் பள்ளிக்குடா கிராம சேவையாளர் பிரிவு இலக்கம் 65 இருக்கிற 24 வீட்டு திட்டத்துக்குள்ளே அந்த கிராமத்துக்குள்ளே தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இந்த பிரதேசம், இந்த கிராமம் 2001ஆம் ஆண்டு உருவாக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே 24 குடும்பங்களுக்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த போதும் தற்போது 16 குடும்பங்கள் இருக்கினும். இந்த கிராமம் தற்போது வெள்ளத்தினால் முழுமையாக சேதத்துக்குள்ளாகி இப்பொழுதும் வெள்ள நீர்கள் தேங்கி இருக்கிற ஒரு பகுதி.
ஆனால் ஒரு வாய்க்கால் ஒன்று வெட்டி தந்தாங்கன்னா
ஆனாலும் இந்த கிராமத்திற்கு இதுவரை பூநகரி பிரதேசம் சார்ந்த எந்த அரச அதிகாரிகளும் வந்து பார்வையிட்டு அவர்களுக்குரிய அவசர உதவிகளை இதுவரை செய்ய இல்லை.
300 மீட்டர் வெட்டினா சரி.
அது மட்டுமல்லாது இந்த மக்கள் கேட்கிற ஒரு சிறிய விடயம், இந்த தண்ணியை அகற்றி தருமாறு முக்கியமாக கேட்கிறார்கள்.
இப்போ உங்களோட இடத்துல இந்த 16 குடும்பங்களுக்கும் தண்ணி இல்லாமல் இருக்கலாம்.
ஆனால் அதை அகற்றி கொடுக்கும் அளவுக்கு எங்களுடைய பூநகரி பிரதேச சபையினர் இந்த பிரதேசத்துக்கு இதுவரை வரவில்லை என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். அவர்களுக்கு இப்போ இந்த தண்ணியை அகற்ற வேணும் என்று சொன்னால் அவைகளுக்கு ரெண்டு விடயம் தான் அவர்கள் கேட்கிறார்கள்.
ஒரு 300 மீட்டர் தூரம் வெட்டி ரெண்டு போக்கு வைத்தா உள்ளுக்கு தண்ணி
ஒரு 300 மீட்டர் வாய்க்கால் வெட்டி ரெண்டு இடத்துல போக்கு போட்டால் இந்த கிராமத்தில் இருக்கிற தண்ணி முழுமையாக வெளியேறிவிடும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
வருதா?
இதுவிட இங்கே இருக்கிற அனைத்து வீடுகளும் தண்ணியில சேதத்துக்குள்ளாகி வீட்டை சூழ்ந்து தண்ணியும் வீட்டுக்குள்ள தண்ணியும் போக முடியாத எந்த அடிப்படை வசதியும் சீர் இல்லாத நிலையில தான் இங்கே காணப்படுகிறது.
விட்ட
எனவே பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இவர்கள் மீது கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டு அங்கே இருக்கிற குடியிருப்பாளர் ஒருவரிடம் நாங்கள் கேட்டபோது அவர் கூறிய விடயங்களை இந்த காணொலியோடு இணைத்துக் கொள்கிறேன்.
இதால ஒரு 3 மீட்டர் வட்டி 2 போக்கு வச்சா நீங்க இது சம்பந்தமா பிரதேச சபைக்கு சொன்னீங்க, அவங்கள்ட்ட
நீங்களாக அறிந்து கொள்ளுங்கள் அங்கத்த நிலப்பாட்டு.
என் பேர் லோரன்ஸ், பள்ளிக்குடா KN 65 24 வீட்டு திட்டத்திலேருந்து கதைக்கிறேன். எங்களுக்கு இப்போ இதுவரை காலமும் இப்போ வந்து எங்களுக்கு கூடுதலான அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை. முதலாவது கரண்ட் எங்களுக்கு கட்டாயமான பிரச்சனை. 4 பிள்ளைகளும் படிக்கிற பிள்ளைகள் இருக்குது. கரண்ட் வசதி துப்புரவாக இல்லை. இருக்குன்னு சொல்லி போட்டும் அங்கே போய் திரிஞ்சு நாங்கள் அந்த கடிதம் எல்லாம் நிரப்பி அந்த மின்சார சபைன்ற போம் கொண்டு போய் அங்கே கொடுத்து திருப்பி நான் ரெண்டாவது முறையும் போனேன். இப்போ இந்த மகனுக்கு பாம்பு கடிச்சு இப்போ 15 நாள் தான் இதுக்குள்ளாட தான் கடிச்சது பாம்பு. கரண்ட் வசதியும் இல்லை எங்களுக்கு. கரண்ட்டுக்கு என்று சொல்லி 12 லட்சம் ஒதுக்கினேன்னு சொல்லி மின்சார சேவையில் கேட்க சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு எங்களுக்கு இந்த இதுவும் இல்லை. ஆனால் இலவசமாக கரண்ட் என்று சொல்லி எங்களுக்கு போமெல்லாம் தந்தது, எல்லாம் நிரப்பி கொடுத்துருக்கோம். ஆனால் மின்சார சேவையால் ஒருக்கா வந்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு இங்கால வரையும் இல்லை. இப்படி நாங்கள் கரண்டும் இல்லாமல் சரியான கஷ்டப்படுறோம். 4 பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் 4 பேர் ஆரங்கத்தோட கொண்ட குடும்பம் தான் நாங்கள் இதில் இருக்கிறோம். இப்போ தொழில்களும் இல்லை. இப்போ இந்த காத்தடியோட ஓனரும் பாறை இல்லை, அதோட நாங்களும் இப்போ தொழில்களும் இல்லாமல் தான் இப்பயும் இருக்கிறோம்.
ஏன்னா இதுக்கு தண்ணி தேங்குது இதுக்குள்ள?
தேங்குது. இது பள்ளக்காணி தான்.
இதை என்ன செய்தா போகும்?
இது இப்போ நாங்கள் கேட்டு நாங்கள் இப்போ இந்த இதை கேன் வெட்டி ரோட்டு மாதிரி போட்டு இதை எடுத்து விட்டால் எங்களுக்கு இந்த தண்ணி வடிஞ்சதால ஓடக்கூடிய இடம் இருக்குது.
போகுமா? ஆ,
ஓ, ஆனால் அதில் போக்கு வைக்கணும், அதில் 2 போக்கு வைக்கணும்.
யார்கிட்ட காய்ச்சி நீங்கள்
நாங்கள் ஏஜிஓஸில் கதைச்சிருக்கிறோம். அப்போ ஏஜிஓஸில் வந்து அவங்களுக்கும் அந்த நிதிகள் வந்தால் தான் செய்யலாம்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
எத்தனை வருஷமா இதுக்கு இருக்கிறீங்க நீங்கள்?
இப்போ நாங்கள் 4 வருஷமாகுது,
4 வருஷத்துக்கு இந்த வசதி செய்யலை அவங்க.
இன்னும் செய்யலை. செய்யலைன்றா அவங்களாலும் இயன்ற அளவு செய்கிறாங்க. நாங்கள் தனியாக ஏஜிஓஸை தனியாக குற்றம் சொல்லலாம்.
ஆ
நாங்கள் இப்போ கரண்ட்டுக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு 4-5 குடும்பத்துக்கு இலவச மின்சாரத்துக்குன்னு சொல்லி கொடுத்தவங்க கொடுத்து நாங்கள் போமெல்லாம் கொண்டு நிரப்பியும் கொடுத்துருக்குறோம்.
ஆ
கொடுத்தும் ஆனால்
மற்றதண்ணா இப்போ உங்களுக்கு நான் கேட்குறேன், அவங்க முடிஞ்சதை செய்கிறாங்க. உங்களுக்கு என்ன வசதி இப்போதைக்கு அவசரத்துக்கும் கூட தேவையாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு எங்களுக்கு கரண்ட் கட்டாயம் தேவை எங்களுக்கு முதலாவது முக்கிய பிரச்சனை. மற்ற இந்த ரோட்டால் இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 20 பிள்ளைகளுக்கு மேலே படிக்கிற பிள்ளைகள் இருக்குது. இதுக்குள்ளால போய் வாரதே சரியான கஷ்டம். மழை காலம்ண்டா பள்ளிக்கூடம் போயிடல, அது 2 நாள் பள்ளிக்கூடம் போகலன்னு அதிபர் டீச்சர்மார் வந்து சந்திக்க சொல்லிக்கணும். அப்போ நாங்களும் கூலி தொழிலுக்கு தான் போகிறது. அப்போ ஒரு நாளைக்கு நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம் தேவைன்னு கேட்டால் அவன் நாளைக்கு தொழில் கூடிய போக மாட்டான்.
இப்போ நான் கேட்குறேன், இந்த காலம் உங்களுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி வசதி இருந்ததா?
அப்படியான நாங்கள் ஓரளவுக்கு என்ன செய்கிறது, இருக்கிறத வச்சு ஒரு மாதிரி சாப்பிட்றோம். அதுக்காக வந்து நாங்கள் சாப்பிடையிலன்னு சொல்லலாம். தானே சாப்பிட்ற
உங்களுக்கு இப்போ என்னண்டா நீங்கள் உழைப்பீங்க, இப்போ தொழிலும் இல்லையண்டல்ல சொல்கிறீங்க.
தொழிலும் இல்லை எங்களுக்கு.
அப்போ அன்றாடம் உழைச்சி வாழ்கிற உங்களுக்கு இது கஷ்டம். அதுக்கிட்டே யாரும் உங்களுக்கு வந்து உதவி செய்தாங்களா ஏதாவது இப்போ அவசரத்துக்கு?
உதவின்னு இல்லை, கடனாக தந்தாங்க.
ஆ இல்லை இல்லை, அது நீங்கள் கடன் உங்களுக்கு நிறுவனங்கள்ல அல்லது பிரதே பூநகரி பக்கத்தால் இஎஸ்ஆக்கள் ஒழுங்குபடுத்தி ஒன்றும் இன்னும் தரையில்லை.
கடன் தான் அப்புறம் தொழிலில் கழிச்சு போட்டு அவியலும் பெரிய ஜிஎஸ் நேற்றைக்கு வந்து பார்த்துட்டு தான் போனவிய. அப்போ இது தாங்க பதிவுகளை கொடுக்குறோம்னு சொல்லி போயிருக்கணும்.
வேற ஒரு நிறுவனங்களும் உள்ளுக்கு வரையில ஒரு தருமே உங்களுக்கு இன்னும் உதவி செய்ய வரையில.
வேறு ஒரு தரம் இங்கே உதவி செய்ய.
ஏன்னா இந்த அவசர நேரத்தில் தான். மற்றபடி நீங்கள் என்றாலும் ஆனால் உங்களோட வீடுகளும் அப்படியே தானே இருக்கு.
ஓ அப்படியே தான் இருக்கு. நாங்களும் இயன்ற அளவுக்கு இதெல்லாம் வச்சு இதை இருக்கிறோம். இப்போ திரும்ப வேறொரு ஆள் அந்த தகரங்களை தான் எடுத்து போட்டு அடுக்கி கட்டி இன்னும் அங்கால வீடுக்காரர்கள் காணுங்க.
இன்னொரு ஆக்களுக்கு பக்கத்து காணிக்காரருக்கு அள்ளி
சரி அண்ணா, இப்போ நீங்கள் பொதுவாக என்ன உதவியை கேட்குறீங்க யார்கிட்டயாவது?
இப்போ நாங்கள் கேட்க போகிறோன்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த காற்றை இந்த வெள்ளத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு ஏதோ பண்டாடைக்கு சாப்பாட்டுக்கு இப்போ சரியான கஷ்டம்.
இப்போ அவசரம் வெள்ள நிலைமையும் போது இப்போ அவசரம்
அதுக்குரிய உதவிகளை எந்த நிறுவனமோ இல்லாது அரசாங்க மட்டத்திலேயோ நாங்கள் அதை எதிர்பார்த்து தான் நிற்கிறோம் உண்மையாக. ஏண்டா தொழில் இல்லாமல் இப்போ எப்படியும் 4ஆம் தேதி 3ஆம் தேதி பிற்பாடு தான் தொழிலுக்கு போகிறோம்னாலும் நாங்கள் போகலாம். இப்போ ஏற்கனவே அவ தொழிலுக்கு இப்போ போகாமலே இப்போ 4 நாள் ஆயிட்டு, ஏன்னா 5 நாள் ஆயிட்டு.
அதான்
இப்போதைக்கு எங்களுக்கு நாங்கள் கூடுதலாக எதிர்பார்க்குறது இப்போதைக்கு தேவையான உலருணவோ இல்லை இந்த நில விரிப்பதுகள் மற்ற இந்த குசினியெல்லாம் ஒழுக்கு, சரியான ஒழுக்கு, சமைச்சு கொள்றதெல்லாம் சரியான கஷ்டம்.
உங்களுடைய இப்போ
குசினியை பார்த்தீங்கன்னா தெரியும், அள்ளி ஏத்தும் சுற்றி வேறு மட்டையெல்லாம் பெரஞ்சும் கிடக்கு.
நடுக்குள்ள
அப்போ தரப்பாலுன்றதும் உண்மையில் தந்தா நல்ல மிக எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. தரப்பால் நில விரிப்பு நிலமும் சுற்றி வேற தண்ணி தானே. அப்போ ஊரும் இப்போ இவ்வளோ தண்ணி வடைஞ்சு போச்சு, இதெல்லாம் ஓடுது இப்படி. எந்த பாருங்க இவ்வளோ கால் பண்ணி இந்த இதுக்குள்ளால எல்லாம் இப்படி வார அடிச்சு வந்தாங்க லைன் அப்படியே தெரியுது. இதுக்குள்ளால இப்படியே ஓடி வந்து இப்படியே போகுது.
நேற்று முந்தினா நல்ல மழை தண்ணி நின்றுருக்குமே.
ஓ அங்கே அந்த பாருங்க அந்த மாமரத்தடியை நெருக்கி அப்படியே
தண்ணி
கிணத்துல நின்று வெடிக்கிறது ரெண்டும் விழுந்து கிடக்கு.
இங்கால ஃபுல்லாக தண்ணி தானே. இதெல்லாம் சரியான பள்ளம்.
தென்னியல் எல்லாம் விழுந்து கிடக்கு. என்ன விழுந்து கிடக்கு இந்த கிணத்துக்கறி
இந்த மண்ணுகளெல்லாம் இந்த நியாயமான இடங்களை கொடுத்தவங்க நானும் கேட்டேன். நான் எத்தனையோ தடவை எங்களுக்கு ஒரு 10 லோடு மண்ணுக்கு தாங்க இந்த சரியான பள்ள காணி என்ற காணி.
மண்ணை எடுத்து போடக்கூடிய வசதி இருக்குது.
ஓ மண்ணுகள் இப்போ அரசாங்கத்தால் இப்போ அது தடையாம அதை ஏற்றுனா பொலிசு பிடிப்பானாம்.
ஆனால்
அப்போ ஒன்றுமே செய்யலாம்,
உங்களுக்கு இந்த தண்ணியை போக்குறதுக்கு ஒன்று வாய்க்கால் வெட்டி அனுப்பலாம், அந்த வசதி இருக்குது.
அனுப்பலாம். ஓ
மற்றது போக்கு வச்சு சீர் செய்யலாம்.
சரி சரி,
மற்றது இந்த பள்ளங்களை நிரப்பக்கூடிய மண் வசதி இருக்குது. ஆனால் அதை எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை தானே.
அனுமதி இல்லை. ஓ இப்போ இந்த கடற்கரை சைட்டில் எல்லாம் கொஞ்சம் நல்ல பெரிய குட்டி காணிகள் கிடக்குது. அரச காணி தான் இது, கடற்கரைக்குள்ள இல்லை தானே. இந்த காணியில தான் எடுத்து போடலான்னாங்க. இப்போ இந்த அவடத்தடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி நிற்கும். இந்த ஃபுல்லாக நான் தென்னை ஃபுல்லாக பாருங்க.
அப்போ இதுக்கு பாம்பு பூச்சிகள் எப்படி இருக்குண்ணா உங்களோட?
இந்த வந்து அவருக்கு தான் பாம்பு கடிச்சு இப்போ 12 13 நாள் இந்த
இரவுல இருக்கையில பாம்பு பூச்சிக்கு தான் முக்கிய பயம். செத்தப்படையா
நீங்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு போனீங்க
ரத்தப்படியும் கிடக்கு. ஓ காட்டெல்லாம் கிடக்கு.
ஓ வாட்டில் இருந்து அவசர சிகிச்சையில இருந்து சின்ன விரல் சின்ன விரல்
இதுலேடா இந்த இருக்கு பாம்பு கடிச்சு, இதுல இருந்தா பாம்பு கடிச்சு.
அளவுக்குள்ளேயே?
இவ்வளவு நீட்டாக துப்புரவாக தான் வச்சுக்கிறோம்.
அத மழை நேரங்கள்ல இரவுல யோசிச்சு பாருங்க.
படவை பாருங்க. அதுல இருந்தே கடிச்சது ஒன்று பள்ளிக்கூடத்தால் வந்த கொஞ்ச நேரம்.
சரியாண்ணா, நான் இதை இந்த யூடியூப் சேனலில் போடுறேன்.
ஆமாம்,
எல்லாருமே சம்மந்தப்பட்ட வேலை இருக்கவங்களுக்கு கவனம் எடுக்க வேணும், கட்டாயம் எடுக்க வேணும். இதுக்கு எத்தனை 24 குடும்பம், இப்போ 16 இருக்காக்குமே நான் மொத்தமாக கொஞ்சம் ஆக்கள் தானே.
இப்போ 16 இருக்கிறோம். இப்போ அடிப்படை வசதி இல்லாததால சினம் பெறாது தானே.
ஆ
முதலாவது ஒரு கரண்டும் ரோட்டும் தண்ணியோட கூடிய வசதிகள் ஒழுங்கா இருக்குமெண்டா நாங்கள் எத்தனையோ முறை கேட்டிருக்கிறோம் ஏஜென்சியில். நாங்கள் வந்து அவங்க சொல்றது என்னன்னு சொல்லிச்சுன்னா அவங்களுக்கும் அரசாங்கத்தால் ஒதுக்கினா தான் நிதி, அவங்க அதை செய்யலாமா.
ஆ
அப்போ அவங்களும் நிதி ஒதுக்க இல்லைன்றோ அப்போ அவங்களும் எங்களை கூடுதலாக பார்க்குறாங்க. நாங்கள் இல்லைன்னு சொல்லக்கூடாது, அவங்கள செய்கிறாங்க. ஆனால் இந்த இப்படியான வசதிகளுக்கு பெரும் இப்போ மின்சார சபைக்காரன் சொல்கிறான் வந்து 30 லட்சம் வேணுமா.
இப்போ இவ்வளோ நாளைக்குள்ள இப்போ சொல்லுங்கள். இப்போ கேட்குறேன்னு உங்களோட 4 வருஷமாக இந்த வீட்டு திட்டமே தந்தாதாங்க தானே.
ஓ
அதுக்கு பிறகு உங்களுக்கு ஏதாவது அபிவிருத்தி வேலை இதுக்கு செய்திருக்கிறாங்களா? அடிப்படை வசதிகள் ஏதாவது செய்து தந்திருக்கிறாங்களா?
அடிப்படை வசதின்னு சொல்லிச்சுன்னா சேவ் the children.
Toilet வசதி செய்து தந்திருக்கிறாங்களா?
ஓ மற்றது கிணறு ஓ போக்குவரத்து வீதி சரியான கஷ்டம், படு கஷ்டம்.
மற்றது உங்களுக்குரிய போக்குவரத்து வீதி இல்லைன்னு.
இந்த போக்குவரத்து செய்கிறது. அவங்க சொல்கிறாங்க என்னென்னா இது 22 கிலோமீட்டர் ரோட்டை ஒரு இதுக்கு கொடுத்துருக்காங்க சொல்லி.
ஆ
அப்போ அது எந்த காலத்து நடக்கும்ன்ற எங்களை தற்காலிகமாக இதில் ஒரு போக்கும் இந்த அவடத்தடியில் அந்தோனியார் கோயில் இருக்கிற அந்த வடத்தில் ஒரு போக்கும் வச்சு விட்டாலே எங்களுக்கு நியாயமான தண்ணி ஓடி சேர்ந்துடும். இந்தா பாருங்க, இந்த போம்பாலாம் பட்டி விட்டுட்டு நான் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. விரவா வட்டி விடுறேன் நான். ரெண்டா வீட்டுக்குள்ளே தண்ணி ஒரு நாள் வந்துட்டு அதோட இதால் வட்டி இதுக்குள்ளால ஓடிக்கொண்டிருக்கும். மற்ற அதில் போய் வெட்டி விட்டுருக்குறேன் பாருங்க. அப்படியே வெட்டித்தான் இந்த தண்ணி முழுக்க நான் கடத்துறேன்.
ஆனால் இந்த தண்ணியை அனுப்பலாம்.
தண்ணி அனுப்பலாம், அப்படி அனுப்பலாம். அப்படி சைட்டால ஃபுல்லாக அடிச்சா முழு தண்ணி இதாலான்னு ஓடிடும். எனக்கு ஒரு 10 லோட்டு மண்ணுக்கு ஒரு உதவி செய்தாங்கன்னா அவ்வளவும் காணும். இந்த தண்ணி அதுக்குள்ளாலே ஓடிடும். இப்படியே வட்டி 3 இடத்துக்கு 3 லைன் இருக்கு. 3 லைனாலும் வெட்டி விட்டா இவ்வளவு தண்ணியும் வாழ்க்கையில நாங்கள் அரசாங்கமோ இவங்களோ வந்து இங்கே எங்கள்கிட்ட எடுக்க பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனென்றால் அது லேசாக போயிடும். அது மழை பெய்ய பெய்ய இரவு இரவாவே அது போய் சேர்ந்துடும். இனி மார்கழி மாதம் 12 மாதம் எங்களுக்கு இதே இல்லைம்மா. இப்படியே நான் இரவு இரவா வெட்டி வெட்டி சுற்றி வேற அடைஞ்சு கொண்டே இருக்கிறதா. மற்றது டொய்லெட்டு தந்தவியா 60,000 தந்தவியா. மிச்சம் நாங்கள் தான் எங்களோட உழைப்புகளில் போட்டுக்கிட்டு கட்டுறோம்.
இப்போ இனி வருத்தங்கள் நோய் வர பார்க்குமா? என்ன தண்ணிகளும் சுற்றி நிற்கிது.
ஓ அதுதான் பயம். அதுக்கான தான் முழுக்க எல்லாம் துப்புறா. இங்கே தென்னையெல்லாம் சரிஞ்சு நான் இப்போ மண் போட்டு கட்டையல் வச்சு நிமித்தி வச்சுக்கிறோம். இங்கே வெட்டி விட்டு இந்த தடியாலே இடிச்சு இடிச்சு அடசில தட்டுறது. இந்த தடியால இடிச்சு இடிச்சு இந்த அடசில தட்டி தட்டி போட்டு ஓட விடுறது.
இதுக்குள்ளால தான் போகுது தண்ணி.
இது ஒரு ஓட்டம் தான் எங்களுக்கு இந்த தண்ணி ஓடுறதுக்கு வாய்ப்பு.
ஓ அவடத்தடி வரைக்கும் இது ஒரு ஓட்டம் தான். இந்த தடியால் அடசில தட்டி தட்டி விட்டா
ஆனால் ஒரு வாய்க்கால் ஒன்று வெட்டி தந்தாங்கண்டானே.
வாய்க்கால் வெட்டி இப்படி நீட்டுக்கு வாய்க்கால் வெட்டி அந்த அவடத்தடியால் போகும். அது கடற்கரை கடற்கரை ஒரு 300 மீட்டர்லான் இருக்கு.
ஆ,
அப்போ ஓ வெட்டினா சரி, இந்த தண்ணி லேசாக போயிடும்.
ஒரு 300 மீட்டர் வெட்டினா சரி.
இதுக்கு பள்ளக்கானையும் தானே
இப்போ இந்த உலகம் செய்தால் இந்த 16 குடும்பத்துக்கும் தண்ணி இல்லாமல் இருக்கலாம்.
தண்ணி இல்லாமல் இருக்கு. அங்காலெல்லாம் புட்டி தானேண்ணா.
ஆ,
அப்போ இதுக்குள்ளே வர தண்ணி இதுக்குள்ளாலாம் வரும். அப்போ அந்த அவடத்தடியால் அது ஒரு குளம், அதால் அப்படியே வெட்டி அதில் ஒரு போக்கு வச்சு விட்டா அப்படியே அந்த தண்ணி அதுக்குள்ளால அப்படியே கடலில் போய் சேரும்.
ஒரு 300 மீட்டர் தூரம் வெட்டி ரெண்டு போக்கு வச்சா உங்களோட கிராமத்தில் தண்ணி முட்டாது.
லேசா போக்கு தண்ணி போயிடும் எங்களுக்கு. பஸ்காரனும் பள்ளிக்கூட நேரத்தில் வருவார்.
உள்ளுக்கு வருதா பஸ்?
பஸ் அங்கே இந்த நவீன நேர கடை அந்த சந்தி அவ்விடத்தெல்லாம் வரும்.
ஆ,
அவ்வளோ தூரம் இந்த பிள்ளைகள் நடந்து தான் போகணும். இதுக்குள்ள கிட்டத்தட்ட 20 பிள்ளைகளுக்கிட்ட இருக்கு படிக்கிற பிள்ளைகள்.
ஆனால்
அப்போ அவ்வளோ பிள்ளைகளும் நடந்து தான் போகிறோம், படிக்கிற பிள்ளைகள் இருக்கு.
20 பிள்ளைகள்கிட்ட படிக்கிறாங்க.
அப்போ அவ்வளோ பிள்ளைகளும் நடந்து தான் அங்கே அவ்வளோ தூரம் போய் தான் பஸ்ஸில் ஏறி போகணும். இந்த ஒரு பாதை தான் எங்களுக்கு இந்த தண்ணி இதால் நீங்கள் வெட்டி எங்களுக்கு முன்னுக்கு எடுத்து விட்டா எங்களுக்கு அங்கே நடையும் வெட்ட தேவையில்லை.
உங்களுக்கு ஒரு இதால் ஒரு 300 மீட்டர் வெட்டி ரெண்டு போக்கு வச்சா காணும்.
போக்கு வச்சுட்டு அதில் ஒரு போக்கும் அவ்விடத்துல ஒரு போக்கும் வைக்க இந்த தண்ணி இந்த இடத்துல நீங்கள் இன்னும் ஒரு முறை வரும்போது இப்படி ஒரு நிலைமையை காண மாட்டீங்க. அவ்வளோ நீட்டாக இருக்கும்.